பிரான்சில் வளர்ப்பு பூனையொன்றை பிடிக்க முற்பட்ட சிறுவன் ஒருவன் 10வது தளத்தில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள கட்டடம் ஒன்றின் 10வது தளத்தில் தனது பெற்றோர்களுடன் வசிக்கும் 3 வயது சிறுவன் ஒருவரே உயிரிழந்துள்ளார். தனது வளர்ப்பு பூனையுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது பூனை ஜன்னல் வழியாக வெளியேறியுள்ளது. பூனையை பிடிக்க முற்பட்ட சிறுவன் ஜன்னல் வழியாக ஏறியுள்ளார். பின்னர் எதிர்பார்க்காத நிலையில் அங்கிருந்து கீழே தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார் என பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த பலர் தீயணைப்பு படையினரை அழைத்துள்ளனர். சிறுவனுக்கு முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்ட போதும் அவரை காப்பாற்ற முடியவில்லை என மருத்துவ குழுவினர் தெரிவித்தனர். சம்பவத்தின் போது பெற்றோர்கள் வீட்டில் இருந்த போதும் அவர்கள் அவதானிக்காத போது மேற்படி சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சிறுவன் தனது பெற்றோர்களுடன் சில நாட்களுக்கு முன்னரே குறித்த வீட்டுக்கு வசிக்க வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பெற்றோர்களின் கவனயீனத்தாலே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பிரான்சில் உதவித்தொகையை அதிகரித்த ஜனாதிபதி macron. பிரான்சில் மின்சார கார்கள் வாங்குபவர்களுக்கான உதவித்தொகை அதிகரிக்கப்படுவதாக ஜனாதிபதி இமானுவேல் macron தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழலை பாதிக்காத மின்சார கார்கள் வாங்குபவர்களுக்கு உதவித்தொகையாக அரசாங்கம் 6000 யூரோக்கள் வழங்கி வந்தது. இந்த நிலையில் தற்போது இந்த தொகையானது 7000 யூரோக்களாக அதிகரிக்கப்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே, மக்கள் தங்கள் வாகனத்தை மாற்ற உதவ வேண்டும், ஏனென்றால் மின்சார கார்கள் அனைவராலும் வாங்கக்கூடிய நிலையை நாம் உருவாக்க வேண்டும் என்றார். உதவித்தொகை 6000 யூரோவிலிருந்து 7000 யூரோக்களாக அதிகரிக்கப்படுகின்றது. இது நடுத்தர குடும்பங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்றும் 2035ஆம் ஆண்டுக்குள் 100% வாகனங்களை மின்சார வாகனங்களாக மாற்றும் நோக்கத்தில் நாங்கள் உறுதியாக உள்ளோம் என்றார். இது நமது காலநிலை நோக்கங்களை அடைவதற்கு அவசியமானதும் மற்றும் நமது நாட்டை மீண்டும் தொழில்மயமாக்குவதற்கான வாய்ப்பாகவும் கருதுவதாக தெரிவித்தார். மின்சார கார் வாங்கும்போது குறைந்த வருமானத்தில் உள்ள பாதி குடும்பங்களுக்கு 7000 யூரோக்கள் வரை அரசு செலுத்துகின்றது. மற்ற குடும்பங்களுக்கு 5000 யூரோக்கள் வழங்கப்படும் என தெரிவித்தார். இந்த கார்களின் அதிகரிப்பினூடாக ஐரோப்பாவை மீண்டும் தொழில்மயமாக்குவதற்கான பாரிய கொள்கைக்கு தான் அழைப்பு விடுப்பதாக macron தெரிவித்தார். சீனா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் போட்டியை எதிர்கொண்டு ஐரோப்பிய வாகன தொழிலுக்கு வலுவான நிலையை ஏற்படுத்த அவசியமான ஆதரவை எதிர்பார்க்கின்றேன் என்றும் மேலும் தெரிவித்தார். எப்படி இருப்பினும் அதிக உதவித்தொகை பெறும் குடும்பங்களின் வருமான வரம்பு என்னவாக இருக்கும் அல்லது அதிகரிக்கப்பட்ட தொகை எப்போது கிடைக்கும் என்பதை பற்றி ஜனாதிபதி இதன்போது குறிப்பிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆட்சியில் எவர் இருந்தாலும் இனிமேல் எம்மை ஏமாற்ற முடியாது: சம்பந்தன். தமிழர்களின் வாழ்வில் அமைதி ஏற்பட்டு மக்கள் முன்னேற்றகரமாக வாழக்கூடிய வகையில் இலங்கையில் புதிய அரசமைப்பு நிறைவேற்றப்பட வேண்டுமென இன்றைய நாளில் இறைவனை பிரார்த்திப்பதாக சம்பந்தன் தெரிவித்துள்ளார். இன்றைய தீபாவளி பெருநாளை முன்னிட்டு அவர் கருத்து தெரிவிக்கையில், அனைவருக்கும் எனது அன்பான தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி tamil மக்களுக்கு முக்கிய பண்டிகை நாள். புதிய அரசமைப்பு ஊடாக tamil மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும். இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றோம். வழமை போல் இலங்கை அரசு இந்த கருமத்தை செய்யாமல் இழுத்தடிக்க முடியாது. கடந்த கால கசப்பான சம்பவங்களால் நாங்கள் விரக்தி நிலையில் இருக்கின்றோம். எனவே தீர்வு விடயத்தில் இலங்கை அரசு அசண்டையீனமாக செயற்பட்டால் tamil மக்களின் நலன் கருதி நாங்கள் தீர்க்கமான முடிவை எடுப்போம் என்றார். சர்வதேச சமூகத்தை இந்த கருமத்தில் நேரடியாக பங்கெடுக்கச் செய்து தேசிய இனப்பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வை காண்பதற்கு வழி வகுக்குமாறு நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றோம் என்றார். இலங்கையின் ஆட்சியில் எவர் இருந்தாலும் இனிமேல் எம்மை ஏமாற்றவே முடியாது என்று மேலும் தெரிவித்தார்.